என்னங்க கண்மணி?
ஆ கண்மணி, என்ன கண்மணி வெளியே நின்றுட்டு இருக்க?
ஏய் கண்மணி, என்னாச்சு?
சித்தி, சித்தி, அவர் என்ன வெளியில துரத்தி விட்டுட்டாரு சித்தி.
யாரு அந்த அன்பு பயலா உள்ளவா இருக்கான்? அவனை போடுற போட்டுல இன்னைக்கு அவனை. ஏய் ஏய்,
என்னங்க,
சித்தப்பா வேண்டாம் சித்தப்பா, அவரு குடிச்சிருக்காரு.
யாருமா அவன்? உன்னை போய் வெளியே துரத்திருக்கான். அவனை போய் ஒண்ணு செய்யக்கூடாது தடுக்கிற என்ன ராதா இதெல்லாம்?
இவங்கள ஒண்ணு சேர்க்கணும்னு தான் நாம வந்தோம். இப்ப நாம செஞ்ச பிளானே இவங்களுக்குள்ள பிரச்சனையை கொடுத்துருச்சே. இப்ப என்னங்க பண்றது?
சித்தி, இந்த ட்ரெஸ்ஸோட வெளியே நிக்கவே எனக்கு கூச்சமா இருக்கு சித்தி. இப்ப நான் எங்க போவேன், எங்க தங்குவேன், ஒண்ணுமே புரியல.
ஏய் கண்மணி, கண்மணி
நீ எங்கேயும் போக வேண்டாம், இரு. என்னங்க, ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்க.
இரு, I have an idea. முதல்ல இவனை ரூமுக்குள்ள அனுப்பணும்.
கதவை பூட்டிட்டாரு சித்தப்பா. வெளியில இருந்து திறக்கணும்னா சாவி வேணுமே.
அதெல்லாம் ஒரு மேட்டரே இல்லம்மா. ஃபோன் பண்ணா ரிசப்ஷன்ல இருந்து வேற சாவி கொண்டு வந்துருவாங்க. ஆனா என்னோட யோசனை எல்லாம் வேற.
என்ன யோசனை?
இந்த அன்பு ராஸ்கல் குடிச்சு விட்டா வேற மாதிரி ஆயிடுறான். சோ அந்த ஐடியா ஃபெயிலியர். வேற மாதிரி மாத்தி யோசிக்கணும்.
வேற என்னங்க பண்ண போறீங்க?
கொஞ்சம் வெயிட் பண்ண. ஆ ஐடியா, ரெண்டு பேரும் தனியாக அனுப்பிச்சு வச்சிருவோம்.
எப்படிங்க?
அதுக்கும் கைவசம் ஐடியா இருக்கு டியர். ஒரு நிமிஷம். மழை எங்க இருக்க?
வீட்டில் தான் இருக்கேங்க.
எனக்கு ஒரு உதவி செய்யணுமே.
என்ன வேணாலும் சொல்லுங்கய்யா, செஞ்சுருவோம்.
ஒண்ணுமில்ல, என் சம்சாரத்தோட அண்ணன் மகன், அவனோட வைஃபு எனக்கு மக மாதிரி.
அழாதம்மா.
அவங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை, மக்கர் பண்ணி தர்றான். அவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்க்கணுமே.
என்ன பண்ணணும்னு சொல்லுங்கய்யா, செஞ்சுருவோம்.
நான் சொன்ன மாதிரி செஞ்சிட்டேனே.
சரிங்கய்யா.
சரி மலையா. கண்மணி செல்லம், நீ ஒன்றும் கவலைப்படாத. நான் மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி வேற கீ கொண்டு வர சொல்றேன். ஆ ரிசார்ட் மேனேஜரா, ரூம் நம்பர் ஒன் not எயிட்ல என் மருமகன் குடிச்சிட்டு உள்ள படுத்துட்டாப்ல. வெளியிலேருந்து கதை திறக்க முடியல. அவங்க ஒய்ஃப் வெளியில மாட்டிக்கிட்டாங்க. ஆ குட், உடனே ஸ்பேர் கீ கொண்டு வாங்க. Good, okay, bye, thank you. Kanmani, இப்போ சாவி வந்துடும். அப்புறம் நீ உள்ளே போய் தூங்கலாம். என்ன
ம்.
என்ன ராதா, ஓகே தானே?
ம் ம்.